எஸ்டிஎஃப் விசேட அதிரடிப்படை விசேட அதிரடிப்படையில எஸ்டிஎஃப் பாதுகாப்போட இப்ப அந்த காத்தாடிக்கான அதிசக்தி வாய்ந்த உபகரணங்கள் கொண்டு வரப்படுகிறது. மன்னார் டவுன்ல நாங்கள் நிற்கிறோம். எஸ்டிஎஃப் விசேட அதிரடிப்படையிற இதோட இப்ப வந்து கொண்டிருக்குது. எஸ்டிஎஃப் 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 முழு எஸ்டிஎஃப் ஆயுதம் தாங்கிய ஆயுதம் தாங்கிய எஸ்டிஎஃபோட வருது. மன்னாரின் சாவப்பட்டி, இந்த மன்னாரின் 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 சாவப்பட்டி வந்து கொண்டிருக்கு. எஸ்டிஎஃப் பாதுகாப்போட ஆயுதம் தாங்கிய எஸ்டிஎஃப் பாதுகாப்போட மன்னாரின் சாவப்பட்டி வந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் டோச்சை உயர்த்தி பிடி தம்பி, டோச்சை அடிச்சு பிடி, டோச்சை காட்டுங்கடா டேய், டோச்சை தூக்கி பிடி.
சரி, ரோஜ் ரோஜ் ரோஜ்
அடே எல்லாரும் போன் டோச் அடிங்க, எல்லாரும் கூட போன்ற டோச் அடிங்க, டோச்சை உயர்த்தி பிடிங்க, போன்ற டோச்சை உயர்த்தி பிடிங்க, எல்லாரும் போன்ல டோச் அடிச்சு உயர்த்தி பிடிங்க. அமைதியான முறையில ஜனநாயக ரீதியில இந்த போன்ற டோர்ச் அடிச்சு இதை நாங்க எங்கட மன்னார் மாவட்ட மக்கள் சார்பாக நாங்க எங்களுடைய எதிர்ப்பை வெளியிடுகிறோம். அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தும் நிறுத்தாமல் இந்த பாருங்க தொடரணியா வந்து கொண்டே இருக்கு, தொடரணியா வந்து கொண்டே இருக்கு. ஆயுதம் தாங்கிய விசேட அதிரடி படையினர் பாதுகாப்போட வருது. எல்லாரும் கூட டோர்ச்சை உயர்த்தி எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவோம். டோர்ச்சை மட்டும் மேல உயர்த்தி காட்டுங்க, உங்களோட போன் டோர்ச்சுகளை போன் டோர்ச்சை மட்டும் மேல உசத்துங்க. இது மன்னார் மக்களினுடைய எதிர்ப்பு காண்பிக்கப்படுகிறது. மன்னார் மக்களுடைய எதிர்ப்பு போன் டோர்ச்சை உயர்த்தி காண்பிக்கப்படுகிறது.
ஆ சிங்கள தான் கேட்கலாம்.
நிரோஜ் நிரோஜ் இதற்கு அந்த போன் டோர்ச் அடிக்கிற முன்னுக்கு அடுத்தோம்.
ஃபாதர் நடுவுக்கு வாங்க. ஃபாதர் ஃபாதர் இருப்பம்மா, ஃபாதர் இருப்பம்மா, கீழே. ஆ
கதைங்க.
கீழே இருப்பம்மா.
அப்ப
வானத்தை விடு, வானத்தை விடுங்க, வானத்தை விடுங்க. போங்க போங்க. நிரோஜ், இதை முன்னுக்கு இடம் இருக்க ஃபோன் டோர்ச் அடிக்கிறத. முக மு எல்லாரும் ஏண்டளவு முகங்களை கீழே கீழே பதிங்க, முகங்களை கீழே குனிங்க, முகங்களை கீழே குனிங்க. ஏண்டளவு மன்னாரின் சவப்பட்டி பாலத்துக்கிட்ட நிக்குது. ஓ என்ன ஃபாதர்?
அன்று நீதிமன்றத்துல வந்து இது சம்பந்தமா அறிக்கை செய்யப்பட்டது. அந்த நேரத்துல ஆஹ், பொதுமக்கள் சார்பா வந்து நீதிமன்றத்துல ஆஜரான சட்டத்தரணிகள் வந்து சொல்லியிருந்தாங்க, வாகனங்கள் போக்குவரத்துக்கு பொதுமக்கள் இதுக்கு வந்து அஹ், தடை செய்யப்பட வேணாம்.
வாகன போக்குவரத்துக்கு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல, இந்த வாகனத்தை தான் மறிச்சிருக்கோம். வாகன போக்குவரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணல.
வேற ஒரு சேர் ஒரு வானம் மறைக்கல சார்.
பொ- பொது வாகனங்கள் எதையுமே நாங்கள் தடுக்கல. மற்ற பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கல. எந்த விதத்திலையும் நாங்கள் ஆக்ரோஷமாகவோ அரசாங்கத்துக்கு எதிராகவோ பொது சட்டத்துக்கு நடந்து கொள்ளல நாங்கள்.
சகல சகல ஊடகங்களையும் வந்தது ரெண்டு கிழமைக்கு. வாங்க வாங்க, அந்த வானத்தை விடுங்க, அந்த வானத்தை விடுங்க, அந்த வானத்தை விடுங்க, அந்த வானத்தை விடுங்க. வாங்க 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 போங்க போங்க. சாரி சாரி அண்ணா, சாரியா, சாரி சாரி அக்கா வாங்க.
இப்போ ஆமி இராணுவம் ஆ- ஆமியும் வந்து குமிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவம் ஆமி ஆமி வந்து குமிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆமியும் வந்திருக்கு, எஸ்டிஎஃப் ஆமி போலீஸ்.
கோர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கான், எந்த இதுவும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
இடைஞ்சல் நாங்க அந்த வாகனத்துக்கு மட்டும்
இல்லை இல்லை இல்லை, எந்த இதுக்கும் செய்யக்கூடாதுன்னு தான் ப்ராமிஸ் பண்ணி விட்டுருக்கான். அரெஸ்ட் பண்ணுவாங்களாம். இல்லாட்டி எங்களோட தொடர் போராட்டம் இதோட முடிஞ்சிடும் பிறகு.
ගැටෙන්න අවශ්‍ය නෑ කියන පාර කරුණාකරලා අයින් කරන්න.
அடுத்தது இப்போ வந்து இப்போ நாங்கள் சொல்கிறதாலேயோ பொதுமக்களுக்கு நமக்கும் எந்த பிரச்சனையும் தேவையில்லை. உங்களோட எதிர்ப்பு போராட்டத்தை வந்து நீங்கள் செய்யுங்க சமாதான முறைப்படி. ஆனால் பொது பாதையை வந்து
ඒ නිසා මේකට විරෝධයක් දක්වනවා නම් කරුණාකරලා අධිකරණ නියෝගයක් ගන්න කියන්න මේ සම්බන්ධ විරෝධයට. එතකොට අපිටත් කරන්න දෙයක් නෑ කියලා දැන් පාරෙන් අයින් වෙන්න කියන, නැත්නම් අපි දෙගොල්ලෝ මේගොල්ලන් අත්අඩංගුවට ගන්න වෙනවා කියන්නේ ගැටෙන්න වෙනවා කියන්න අනවශ්‍ය ප්‍රශ්නයක් කියන්නේ.
நீங்கள் இப்போ இப்போ பாதையை மறிச்சிருக்கிறது வந்து சட்டப்படி குற்றம். நீங்கள் வந்து எது செய்யறதா இருந்தாலும் சட்ட முறைப்படி செய்ய செய்ய சொல்றாரு. அப்படி இப்போ பாதையை விட்டு விலக சொல்றாரு.
அது சார் நாங்க சொல்றது வந்து எங்களோட எங்க எதிர்ப்பே இதுக்கு எதிரான சார்.
அதுதான் சார் சொல்றாரு என்னன்னா,
நாங்களும் இப்போ உங்களோட முரண்பட இல்லை.
ඒ නිසා අපි දෙගොල්ලෝ මෙතන සාකච්ඡා කරලා වැඩක් නෑ කියන්නේ.
அது எங்களோட கருத்து எந்த ஒரு அதாவது
අපි ඒ නිසා දැන් උදව් කරන්න දැන් අයින් වෙන්න. මල්ලි අපි කට්ටිය අයින් කරමු දැන්. හරි ඕකේ මේ.
வாகனத்தை எடுக்கணும்.
இல்ல அந்த ரெண்டு கிழமையில ரெண்டு கிழமைக்கு கோர்ட்டோட இது இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
ரெண்டு இதுன்னு சொல்லி தான் எடுத்திருக்காங்க அன்னைக்கு. சீரனுக்கு எனக்கும் போய் போட போனது அதனால் இது செய்ய மாட்டோம்னு சொல்லி தான் அவங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க.
இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ நாங்கள் கேள்வி கேட்குறோம், நாளைக்கு எங்களை தனிப்பட்ட இதில் நீங்கள் ரிமாண்ட் பண்ணலாம்.
நாங்க
இல்லை இல்லை சொல்கிறேன், அவளை சேர்த்து சொல்லுங்க.
சார் அதான் சொல்றாரு.
අපි කිය අපි කියන එක අහන්න කියන්නේ මේ ප්‍රශ්නේ දැන් ඉවරයි කියන්නේ.
யாரையும் தனிப்பட்ட முறையிலே எந்த ஒரு
සර්. හැම ප්‍රවෘත්තියෙන් සර් හැම ප්‍රවෘත්තියෙන් හැම ප්‍රවෘත්තියෙන් සර් සතිය දෙකෙන් ඉස්සෙල්ලත් ඇවිල්ලා තියෙනවා සර්.
நாலு வருஷத்துக்கு பிறகு நீங்க வெளியிடத்துக்கு நீங்க போயிருவீங்க.
දැන් කරුණාකරලා පා- පාදට ඇහුම්කන් දෙන්න කියන්නේ.
ஓகே சாரும் அதான் சொல்றாரு என்னன்னு சொன்னா, இந்த பாதையை மறிக்காம உங்களோட சைட்ல விலக சொல்றாரு. இப்ப. அதான் சொல்றாரு.
இப்ப நாங்க பொது போக்குவரத்து நாங்க நடத்துறோம்.
அது வந்து சட்ட விரோதம். இப்படி நீங்க ஒரு பொது பாதையை வந்து மறிச்சு நீங்களும் செய்றீங்க.
இல்ல இந்த ரெண்டு கிழமைக்கு வாகனம் வராதுன்னு சொன்னாங்க. நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இதுவும் எங்களுக்கு எதிரான சார். அதை சொல்லுங்க.
ரெண்டு கிழமைக்கு வராதுன்னு சொன்னாங்க. திருப்பி இந்த வாகனம் உள்ள வர்றதுக்கு என்ன
இப்ப கூட பாருங்க சார், உங்களுக்கு எதிரானதா நிக்குது இல்ல.
இப்ப இதுக்குத்தான் சார் சொன்னார் ரெண்டு கிழமைக்கு வரான்னு சொன்னீங்களே, இப்ப வர்ற சம்பந்தமா உங்களுக்கு கோர்ட்ல சரி அது சம்பந்தமா நடவடிக்கை எடுத்தீங்களா?
இல்ல,
அதைத்தான் சொல்லிட்டேன்.
செய்திகள்ல வந்தது எந்த ஒரு நடவடிக்கையும் காற்றாலை சம்பந்தமா
කරුණාකරලා පාදට ඇහුම්කන් දීලා ගෞරව කරලා අයින් වෙන්න කියන්නේ.
அவங்க எடுத்து பிடிச்சிட்டா வழக்கு போட்டால் நீங்கள் எல்லாம் எடுக்க போறீங்க. அது நாங்கள் சைன் சொல்லப்பட்டிருக்கோம். சரியா? நாங்கள் தொடர்ந்து போராட்டம் செய்யலாம் கூடாது.
රයිට් මල්ලි මල්ලි
வாங்க.
මල්ලි.
சரி சரி, அவர் சொல்லிட்டோமா
இவர நீங்க මාතේ මෙහෙමයි. අයි මෙයා ෆෝන් අයි මෙයා වීඩියෝ කරේ. මෙයා කවුද? මෙයා කවුද? මෙයා කවුද? මෙයා වීඩියෝ කරේ. අයි මෙයා වීඩියෝ කරේ. අයි මේ නියාර නියාර ආරණි උන්නේ යන්නේ ආරණි ආරණි இத பாருங்க, இத பாருங்க. இவன் தான் பிரச்சனை குழப்ப வந்தால், இவன் தான் இங்க கலகம் ஏற்படுத்த வந்தால், இவன் தான் கலகம் ஏற்படுத்த வந்தால். அந்த நீல சேட்டுக்காரன், நீல சேட்டுக்காரன் தான் இங்க பிரச்சனையை குழப்ப வந்தால், கலகம் ஏற்படுத்த வந்தால். நீல நீல டி ஷர்ட்காரன், நீல டி ஷர்ட்காரன், யாழ்ப்பாணத்துக்காரன், வவுனியா எங்க சிங்களப்படி இவன் தான் இந்த இதை குழப்ப வந்தால். இப்ப இப்ப இங்க இங்க எங்க ஆக்களை போலீஸோ பாதுகாப்போட வந்து அவர் எப்படி வீடியோ எடுக்கலாம்? மன்னார சாவப்பட்டி போகுது,
மன்னார சவப்பட்டி போகுது,
மன்னார சாவப்பட்டி போகுது. பாருங்க மன்னார் மக்களே, கண்கொள்ளா காட்சியை உங்களோட கண்குளிர வீடுகள்ல இருந்து வீடியோவுல பாருங்க. மன்னார சவப்பட்டி மிக அழகான முறையில போய்கொண்டிருக்குது. பாருங்க ரவுண்டா எப்படி நம்மட நம்மட வேப்ப மரத்தடியில எப்படி திருப்புறாங்கன்னு பாருங்க. மன்னார சவப்பட்டிய பாருங்க, மன்னார சவப்பட்டிய பாருங்க, மன்னார சவப்பட்டிய பாருங்க. முப்படைகளின் பாதுகாப்போடு, ஆர்மி, எஸ்டிஎஃப், போலீஸ் பாதுகாப்போட மன்னார சவப்பட்டி போற கண்கொள்ளா காட்சியை பாருங்க. வடிவா பாருங்க, அழகா பாருங்க. மன்னார சவப்பட்டி எவ்வளவு பாதுகாப்போட போகுதுன்னு பாருங்க. அரசாங்கம் ரெண்டு கிழமை இதை தற்காலிகமா நிறுத்துறதா சொன்னது பச்சை பொய் தானே. அரசாங்கத்துல பச்சை பொய், அரசாங்கத்துல பச்சை பொய். බොරු ආණ්ඩුවක්, බොරු ආණ්ඩුවක්, බොරු ආණ්ඩුවක්.
நீங்க அழிக்க போறீங்க.
சொல் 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 சொல்.
என்னத்த சொல்றது? இந்த நேசமான கிடந்து சனி சாக போகுது. மன்னாரம் அழியறது இல்ல, அழிக்க வந்துட்டாங்க.
பொய் அரசாங்கம், பொய் அரசாங்கம், பொய் அரசாங்கம்,
அவ்வளவுதான். அரசாங்கமே போய், எல்லாரும் போய். ஏப்பட்டா ஜனாதிபதி வந்தாலும் அவன் தான் போய், எல்லாரும் போய், எல்லாம் போய்.
ராஜபட்சம் போய் அனுராவும் போய் எல்லாம் போய்
எங்களை மக்கள் ஓட்ட பறிப்பீங்க, பறிச்சுட்டு
கொலகாரங்கள்.
புத்த பகவான் புத்த புத்த பகவான் புத்த பகவானுடைய போதனை, புத்த பகவான் புத்த பகவானுடைய போதனை என்னன்னு இவங்களுக்கு தெரியல.
எல்லாரும் கொல்லுவீங்க, கொல்ல போறீங்க. புதகுழி அங்க புதகுழி தோன்றுங்களா? புதகுழி ஐநா என்னத்தை பாக்குது? இங்க அழிய போறோம்.
புத்த பகவானை உண்மையா இவங்க கும்பிட்டாங்கன்னா இப்படி செய்ய மாட்டாங்க.
புத்தர் அஹிம்சையை தான் போறாள்.
எல்லாரையும் சம சமனா இருக்கும் ஜனநாயக சோசலிச
அஹிம்சையை போதிச்சவர் அவர் ஒரு நல்ல
ரெண்டு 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 வாரத்துக்கு இடைநிறுத்ததா சொல்லி பொய் சொன்னவங்க ரெண்டு கிழமைக்கு இடைநிறுத்துறதா சொல்லி பொய், எல்லாம் பச்சை பொய்.
நீங்க போறீங்க. செம்மணி புதகுழி எங்க செம்மணி புதகுழி, இந்த புதகுழி வரப்போகுது.
இது பொய் அரசாங்கம், இது பொய் அரசாங்கம்.
லட்சக்கணக்கான மக்கள் மன்னார்கள் அழிய போறாங்க, விதைய போறாங்க.
இப்ப எங்களுக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட முறையில எந்த நேரமும் இவங்க எங்களுக்கு ஆர்மி, போலீஸ், எஸ்டிஎஃப் என்னவும் செய்யலாம். இப்ப மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எங்கட உயிருக்கோ என்னவோ பொய்க்கோ இவங்க கஞ்சா வச்சு தூக்கலாம், எங்களை கொல்லலாம், ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி கொல்லலாம். அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. என்னவும் செய்யலாம் எங்களுக்கு. இவங்க பயமா இருக்கு. நீ நாங்க மன்னார்ல வாழ இயலாது, மன்னார்ல நாங்க வாழ இயலாது, உரிமைக்காக குரல் கொடுக்க இயலாது, உரிமைக்காக குரல் கொடுக்க இயலாது, வாழ இயலாது.
எல்லாரும் போங்க, போய் உங்க வீடுகள்ல இருந்து அப்படியே புதைவீங்க போங்க.
மன்னார்ல உரிமைக்காக குரல் கொடுக்க இயலாது.
பட்டியலும் தேவையில்லை, செலவும் இல்ல. புதைஞ்சி சாகுங்க எல்லாரும். விதைக்கிறாங்க, தோன்றாங்க குழி. செம்மணியில புதகுழிய ஒண்டண்டா தொலைஞ்சாங்க. இங்க மன்னார் என்ற கிராமத்தையே புதைக்கிறாங்க.
நிரோஜ் நிரோஜ், இதுல எங்களை யாருக்காவது என்ன சரி நடந்தா எங்கட உயிருக்கு நீ ஆகும்.
சாகுங்க எல்லாரும் சாகுங்க. என்ன மயிருக்கு இங்க வாரீங்க?
ஏண்டா கண்டியில கொண்டே ஹம்பாந்தோட்டையிலையும் காலியிலையும் டவரை வைங்களன். කාලි හම්බන්තෝටෙන් ඉඩ තියෙනවානේ. මේ ටවර් දාන්න ඉඩ තියෙනවනේ නැද්ද? අයි මන්නාරම් විතරද තියෙන්නේ?
அது எடு.
இது
කරන්න. ලේසිම දේ තමයි විවරණයට මේක කරුණු වාර්තා කරලා ඔයගොල්ලෝ ඒක ජයග්‍රහණය කරලා මේක මේක
ලංකාවෙන් මන්නාරම් විතරයිද ඩිස්ට්‍රික්ට්? වෙන ඩිස්ට්‍රික්ට් නැද්ද? හම්බන්තෝටේ නැද්ද? ගාල්ලේ නැද්ද? ආ දකුණේ දකුණේ මේවට විරුද්ධවක්. දකුණේ කරන්න බෑ. එහෙනම් මන්නාරම් විතරයි කරන්න පුළුවන්ද? මොකද්ද ආණ්ඩුවක්? බොරු ආණ්ඩුවක්. ආ
உங்கள்கிட்ட தானேங்க கேட்கணும். நீங்க தானே எங்களுக்கு காவல்காரங்க, நீங்க தானே எங்களுக்கு பாதுகாப்பாளங்க.
நீங்க அமைதியா இருங்க, உங்களுக்கு சப்போர்ட் இங்க அழிய போறோம் நாங்க.
பாதுகாக்க
இப்ப ரெண்டு கிழமையா ரெண்டு கிழமைக்கு தற்காலிகமா நிறுத்துறேன்னு சொன்ன அரசாங்கத்தில உத்தரவாதம் எங்க? எங்க நாங்க எப்ப எப்ப எங்கட உயிர் பறிபோற கட்டத்துல இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்துல முன்னுக்கு நின்று ஆக்கல இவங்க எப்பயும் கொல்லுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, என்னவும் செய்வாங்க, என்னவும் செய்வாங்க. வருஷ கணக்குல உள்ளையும் போட இவங்க தயாராகிட்டாங்க. அவ்வளவு காசு, அவ்வளவு காசு, அவ்வளவு காத்தாடிக்காரன் கொடுக்கிற காசு, அவ்வளவு காத்தாடிக்காரன் கொடுக்கிற காசு, அவ்வளவு காத்தாடிக்காரன் கொடுக்கிற காசு, அவ்வளவு காத்தாடிக்காரன் கொடுக்கிற காசு. ஆர்மி, எஸ்டிஎஃப், போலீஸ். என்னடா நாங்க என்னடா கொலையாட செய்தோம், கொள்ளையாட செய்தோம், களவாட எடுத்தோம். என்ன செஞ்ச நாங்க? என்ன செஞ்ச நாங்க? நாங்க நாங்க என்ன செஞ்ச நாங்க?
இந்த பாருங்க, ஆமி ஆமி டீம் நிக்குது. ராணுவம் எதுக்கு? ராணுவம் எதுக்கு? ராணுவம் எதுக்கு? ராணுவமே வந்து போட்டோ எடுக்கணும். ராணுவமே வந்து போட்டோ எடுக்கணும்.
அதாராக்கு நம்மடாக்கா.
அவர் அவங்கள
ஆறு அது ஆறு ஆக்கள் அது நம்மளோட வந்து ஆக்கலாம்.
சரி, என்ன பாய்.